அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு தாய் சாமுண்டீஸ்வரி பத்தின பல சுவாரஸ்யமான தகவல்களை தான் நாம இந்த காணொலியில இப்போ பார்க்க போறோம். மைசூர் நகரிலிருந்து பதினாலு கிலோமீட்டர் தொலைவில் மேற்கு தொடர்ச்சி மலையின் சிதறலாக சாமுண்டி மலையில் அமைந்துள்ளது சாமுண்டீஸ்வரி கோயில். அழகிய சாமுண்டி மலை மீது சென்றால் உலகை ஆளும் சாமுண்டீஸ்வரி தேவி எழிலுடன் காட்சி தருகிறார். மன்னராட்சி காலத்தில் தொடங்கி மக்களாட்சி காலம் வரை தமிழகம் மற்றும் கர்நாடகாவை ஆட்சி செய்வோர் சாமுண்டீஸ்வரியின் அருளாசியை பெறாமல் ஆட்சி நடத்துவதில்லை. சிவனிடம் வரம் பெற்ற மகிஷாசுரன் தனக்கு இனி மரணமே இல்லை என பிறருக்கு துன்பங்களை விளைவித்தான். மகிஷாசுரன் அட்டகாசம் தாங்கவில்லை என்று சிவனிடம் முறையிட்ட தேவர்கள் அவனை அழிக்க வேண்டினார்கள். அதற்கு சிவனோ, என்னிடம் வரம் பெற்றுள்ள மகிஷாசுரனுக்கு ஆண்கள், பிராணிகள், ஜலம் மூலம் மரணம் ஏற்படாது, ஆனால் பெண்ணால் கண்டிப்பாக மரணம் வரும் என்று கூறியதை அடுத்து உடனே மகிஷனை அழிக்க அன்னை பார்வதியிடம் வேண்டினர். அவர்களின் வேண்டுதலை ஏற்ற பார்வதி தேவி சாமுண்டீஸ்வரியாக அரக்கனை அழித்தார். இந்த தலத்தில் உள்ள சாமுண்டீஸ்வரி தேவி முப்பெரும் தேவர்களின் ஆசியுடன் பதினெட்டு கைகளுடன் பிரம்மாண்டமாக காட்சியளித்தாள். ஒவ்வொரு கையிலும் கத்தி, சக்கரம், திரிசூலம் உள்ளிட்ட பல ஆயுதங்களை தாங்கி நின்றாள். அசுரனை அழித்த சாமுண்டீஸ்வரியை மக்கள் போற்றி வணங்கியதுடன் தங்களுக்கு துணையாக இதே இடத்தில் தங்கி அருள்பாலித்து ஆதரிக்க வேண்டும் என்று வேண்டிக் கொண்டனர். பக்தர்களின் வேண்டுகோளை ஏற்று சாமுண்டி மலையில் குடிகொண்டதாக வரலாறு கூறுகிறது. ஆயிரத்தி ஐநூத்தி எழுவத்தி மூணாம் ஆண்டு நான்காம் சாமராஜ உடையார் மைசூரை ஆண்டு வந்தார். இவரின் குல தெய்வமான சாமுண்டீஸ்வரியின் ஆலயத்தை தரிசித்துவிட்டு திரும்பும்போது மழையும் இடியும் சூழ்ந்து கொண்டது. அப்போது மன்னரையும் அவரது ஆட்களையும் காப்பாற்றிய அன்னை சாமுண்டீஸ்வரிக்கு நன்றி தெரிவிக்க மைசூரின் எந்த பக்கம் இருந்து பார்த்தாலும் தெரியும் விதமாக சாமுண்டீஸ்வரி ஆலயத்தை விரிவாக எழுப்பியுள்ளார். மூவாயிரத்தி ஐநூறு அடி உயரத்தில் வீற்றிருக்கும் இந்த சாமுண்டீஸ்வரி கோயிலை ஆயிரத்தி எட்நூத்தி எழுவத்தி ரெண்டாம் ஆண்டு கிருஷ்ணராஜா உடையார் புனரமைத்து விரிவாக்கினார். இந்த கோவிலின் கட்டமைப்பு சுற்றுவட்டார பசுமையுடனும் கோவிலின் திருத்தலம் கலைநயத்துடனும் காண்போரை மெய்மறக்க செய்திடும். ஏழு நிலைகளை கொண்ட ராஜகோபுரத்தில் ஏழு தங்க கலசங்கள் உள்ளன. கருவறையில் எட்டு கரங்களுடன் சாமுண்டீஸ்வரி அமர்ந்த கோலத்தில் காட்சியளிக்கிறார். பழமையான இந்த சிலையை மார்க்கண்டேய மகரிஷியால் பிரதிஷ்டை செய்யப்பட்டது.
கோபுர நுழைவு வாசலில் விநாயகர் வீற்றுள்ளார். பதினைந்து அடி உயர நந்தி சிலை மைசூர் சாமுண்டி மலையில் உள்ள கோவிலில் அமைந்துள்ளது. மலையில் உள்ள சாமுண்டீஸ்வரி அம்மன் கோவிலுக்கு செல்ல மலையடிவாரத்திலிருந்து ஆயிரம் படிக்கட்டுகளை கடந்து செல்ல வேண்டும். இதில் மலை மேலிருந்து இருநூறாவது படிக்கட்டுக்கும் மலை அடிவாரத்திலிருந்து எட்நூறாவது படிக்கட்டுக்கும் மத்தியில் ஒரே கல்லில் செதுக்கப்பட்ட பிரம்மாண்டமான நந்தி சிலை உள்ளது. இந்த சிலை பதினைந்து அடி உயரமும் முப்பது அடி அகலமும் கொண்டது. இது இருநூறு ஆண்டுகள் பழமை வாய்ந்த சிலை என்பது குறிப்பிடத்தக்கது. மைசூர் என்ற பெயர் வருவதற்கு ஆதி தேவதையான சாமுண்டீஸ்வரி தான் காரணம் என்பது கடந்த வரலாற்றின் மூலம் தெரிய வருகிறது. மாநிலத்தில் அரண்மனை நகரம் என்ற பெருமையுடன் அழைக்கப்படும் மைசூரு மாநகரை காண கர்நாடகம் மட்டுமில்லாமல் நாட்டின் பல மாநிலங்களிலிருந்தும் பல வெளிநாடுகளிலிருந்தும் தினமும் சுற்றுலா பயணிகள் வருகிறார்கள். அவ்வாறு சுற்றுலா வரும் பயணிகள் தவறவிடக்கூடாத தலமும் இந்த கோவிலாகும். தசரா பண்டிகையின் முதல் நாள் மைசூர் உடையார் வம்ச மன்னர் சாமுண்டீஸ்வரி அம்மனை வணங்கி சிறப்பு பூஜைகள் செய்து விழாவினை தொடங்கி வைப்பார். பின்னர் புகழ்பெற்ற அரச தர்பார் வைபோகம் நடைபெறும். அதில் ஏராளமான மக்கள் கலந்து கொண்டு அரச வம்சத்தினரின் தர்பார் கோலத்தினை காண்பார்கள். நவராத்திரியின் ஒன்பது நாட்களும் சிறப்பான பூஜைகளும் கொண்டாட்டங்களும் மைசூரில் நடக்கும். விஜயதசமி தினத்தன்று ஐம்பூ சவாரி எனும் யானைகள் அணிவகுப்பு சிறப்பானது. அலங்கரிக்கப்பட்ட தலைமை யானையில் சாமுண்டீஸ்வரி அம்மன் எழுநூத்தி ஐம்பது கிலோ எடை கொண்ட தங்க மண்டபத்தில் பவனி வருவது சிறப்புடையது. தேவாங்க செட்டியார்களின் குலதெய்வமாக ஸ்ரீ சௌடேஸ்வரி அம்மன் போற்றப்படுகிறார். தேவாங்க செட்டியார்களின் திவ்ய தேசங்களில் ஒன்றாக மைசூர் சாமுண்டீஸ்வரி அம்மன் ஆலயம் திகழ்கிறது. சாமுண்டியை வணங்கும் போது வீரமுண்டி சாமுண்டி நீனு சர்வேஸ்வரணி நீனு அச்சு பெல்ல கோட்டை கட்டி அசிகப்பு அந்தர ஆக்கி வீழுதல கொட்டின புட்டு கோமளவள்ளி நினகே கொழுமண்டப கட்டிரம்மா என்று வணங்குகின்றனர். ஆடி மாதம் வரும் மூன்றாவது வெள்ளிக்கிழமை சாமுண்டீஸ்வரி தேவி பிறந்ததால் ஒவ்வொரு ஆண்டும் ஆடி மாதம் வரும் ஒவ்வொரு வெள்ளிக்கிழமையும் கோவிலில் சிறப்பு வழிபாடுகள் நடத்தப்படுகிறது. பாண்டிய மன்னர்களும் சோழ மன்னர்களும் போட்டி போட்டு பல திருக்கோவில்களை அமைத்து வழிபட்டு வந்தனர். பாண்டிய மன்னர்கள் சிற்பக் கலைஞர்களை பல்வேறு இடங்களிலிருந்து அழைத்து வந்து பொன்னையும் பொருளையும் வாரி வழங்கி திருக்கோவில்களையும் அதில் கோபுர சிற்பங்களையும் வியக்கும் வகையில் அமைத்தனர். சேர நாட்டு மன்னனும் பாண்டிய நாட்டு மன்னர்களின் துணை கொண்டு சேர நாட்டில் சில சிவன் கோவில்களை அமைத்து வழிபட்டார். இந்த நிலையில் பிற்காலத்தில் மகாவிஷ்ணுவின் அவதாரம் என்று கூறப்படும் பரசுராமர் நூத்தி எட்டு சிவாலயங்களையும் சக்தி சொரூபிணியான பரமேஸ்வரியின் நூத்தி எட்டு பகவதி கோவில்களையும் அமைத்தனர்.
பிற்கால சேரநாடு பரசுராமரின் கேரள நாடு என்றழைக்கப்பட்டது. பிற்கால சேரர்கள் சிவன் கோவில்களுடன் அன்னை பராசக்தியை பகவதியாக, அம்மனாக, சாமுண்டி தேவியாக பல இடங்களில் நிறுவி அந்த அம்மன்களை இடத்தின் பெயருடன் சேர்த்தழைத்து வழிபட்டு வந்தனர். இவ்வாறு கரிக்ககம் என்ற இடத்தில் உருவானதுதான் தேவி கரிக்ககத்தம்மா என்று அழைக்கப்படும் கரிக்ககம் சாமுண்டி ஆலயம். சேர மன்னனான ராமவர்மா காலத்தில் உருவான இந்த ஆலயம் சக்தி மிக்க கோவிலாக திகழ்ந்து வருகிறது. இவ்வாலயத்தில் உக்கிர சொரூபிணியாக வீற்றிருக்கும் இரத்த சாமுண்டி அம்மன் சத்தியத்தை நிலைநாட்டும் தெய்வமாக அருள்பாலித்து வருகிறார். சேர மன்னன் ஒருவனின் ஆட்சி காலம் நடந்து கொண்டிருந்தது. ஒரு நாள் அரசியின் விலை மதிப்பு மிக்க காதணி ஒன்று காணாமல் போய்விட்டது. அப்போது காவல் பணியில் ஈடுபட்ட காவலர் ஒருவரின் மீது சந்தேகம் கொண்டு அவனை சிறையில் அடைத்து விட்டனர். சிறையில் அடைக்கப்பட்ட காவலனுக்கு காதலி ஒருத்தி இருந்தாள். அவள் அதே அரண்மனையில் அரசியின் தோழியாக இருந்தாள். அவள் அரசியிடம் ஓடி சென்று, என் காதலருக்கு பதிலாக என்னை சிறையில் அடைத்துவிட்டு அவரை விடுவித்து விடுங்கள் என்று கூறினாள். காவலனோ அவளை விட்டுவிடுங்கள், நான் தான் குற்றவாளி, என்னை தண்டியுங்கள் என்றான். மன்னனுக்கு வியப்பு ஏற்பட்டது. யார் குற்றவாளி என்று கண்டுபிடிக்க முடியாமல் தடுமாறினான். அமைச்சரின் ஆலோசனைப்படி உண்மை குற்றவாளியை கண்டுபிடிக்க முற்பட்டான். கரிக்ககம் கோவிலில் இரத்த சாமுண்டி சன்னிதானத்தில் சத்தியம் செய்து உண்மையை கண்டுபிடிக்க முடிவானது. பொய் சத்தியம் செய்பவர்களுக்கு அம்மன் தண்டனை வழங்குவார் என்பது திண்ணம். காவலரும் அவரது காதலியும் ஆலய குளத்தில் நீராடி ஈர உடையுடன் இரத்த சாமுண்டி சந்நிதி முன்பாக வந்து நின்றனர். அப்போது அரசியின் துணிகளை சலவை செய்யும் பெண்ணொருத்தி அங்கு ஓடோடி வந்தாள். சலவைக்கு போடப்பட்ட துணியில் அரசியின் காதணி இருப்பதை கண்டேன். அப்போது விண்ணில் கரிக்ககம் சாமுண்டி தேவியின் வாக்கு ஒலித்தது. அதன்படி இந்த காதணியை உங்களிடம் ஒப்படைக்க வந்தேன். காவலரும் அவரது காதலியும் நிரபராதிகள். அவர்களை விடுவிக்க வேண்டும். இதோ காதணி என்று கூறி மன்னனிடம் அதை சமர்ப்பித்தாள். மன்னன் தன் தவறுக்காக வருந்தினான். பின் காதணி கிடைத்ததால் மகிழ்ச்சியுற்றான். காவலரையும் அவரது காதலியையும் விடுவித்தான். அரசி தன் இரு காதணிகளையும் தேவிக்கு சமர்ப்பணம் செய்தாள். ஆலயத்தில் சாதி மத வேறுபாடின்றி சில சிக்கலான வழக்குகளுக்கு தீர்வு காணப்படுகின்றன. குற்றம் சாட்டியவரும் குற்றவாளியும் தீப சுடரில் அடித்து சத்தியம் செய்கிறார்கள். இதன் மூலம் நிச்சயம் உண்மை வெளிப்படும் என்பது அனைவரின் நம்பிக்கையாகும். சாமுண்டி தேவியின் தண்டனைக்கு பயந்தே அனைவரும் உண்மையை ஒப்புக்கொள்கிறார்கள். திருவிதாங்கூர் மன்னனின் படையில் களரி சண்டை பயின்றவர்களின் களரிக்களமாக இவ்விடம் விளங்கியது. அந்த பெயரே தற்போது மருவி கரிக்ககம் என்று அழைக்கப்படுவதாக கூறப்படுகிறது. திருவனந்தபுரம் பத்மநாப சுவாமி கோவிலின் வடமேற்கு திசையில் பார்வதி புத்தனாற்றின் கரையில் அமைந்துள்ளது கரிக்ககம் சாமுண்டி கோவில்.
வேத விற்பன்னரும் தெய்வீக அருள் பெற்றவருமான ஒரு அந்தணர் பராசக்தியின் தீவிர பக்தனாக இருந்தார். அவர் மந்திர தந்திரங்களை நன்கு கற்று தேர்ந்திருந்த ஒரு குடும்பத் தலைவரான யோகேஸ்வரன் என்பவரை தன் சீடனாக ஏற்றுக்கொண்டார். அவருக்கு உபதேசமும் அருள்வாக்கும் அருளினார். யோகேஸ்வரனும் தன் குருவை போலவே பராசக்தியின் மீது அதிக பக்தி கொண்டிருந்தார். இருவரின் பக்தியை மெச்சிய அம்பிகை ஒரு நாள் சிறுமியின் உருவில் இருவர் முன்பாகவும் தோன்றி காட்சியளித்தார். யோகேஸ்வரரும் அவரது குருவும் அன்னைக்கு பூலோகத்தில் சிறப்புமிக்க ஒரு ஆலயத்தை அமைக்க திட்டமிட்டனர். அதற்கான இடம் தேடி கரிக்ககம் என்ற பகுதிக்கு வந்தனர். உடன் சிறுமி உருவில் இருந்த அம்பிகையும் வந்தார். கரிக்ககத்தில் ஒரு இடத்தில் பச்சை பந்தல் அமைத்து அம்மனை குடியிருத்தினர். அம்பிகையும் அவர்களுக்கு அருளாசி வழங்கி அங்கிருந்து மறைந்தாள். யோகீஸ்வரன் குருவின் அறிவுரைப்படி அம்மனுக்கு ஒரு சிலை செய்து அங்கு பிரதிஷ்டை செய்தார். அதுதான் இன்றைய சாமுண்டியாக அனைவரும் வழிபடும் அருள் சுரக்கும் கரிக்ககத்தம்மா. காத்து அருள் புரிவதிலும் அநீதி இழைப்பவர்களை தண்டிப்பதிலும் நிகரில்லாதவளாக சாமுண்டி தேவி திகழ்கிறாள். கரிக்ககம் கோவிலில் ராஜகோபுரம் கம்பீரமாக நிற்கிறது. ஆலயத்தில் சாஸ்தா, குரு பகவான், யோகீஸ்வரன், நவகிரகங்களுக்கு தனி சன்னதிகள் உள்ளன. ஆயிரம் வள்ளி என்ற பெயரில் மேலும் ஒரு அம்மன் சன்னதியும் உள்ளது. இந்த ஆலயத்தில் வீற்றிருந்து அருள்பாலிக்கும் கரிக்ககம் தேவியை பராசக்தி என்றும் பகவதி என்றும் பரமேஸ்வரி என்றும் பல பெயர்களில் அழைத்து மக்கள் வழிபாடு செய்கின்றனர். ஒரே தேவியை மூன்று வடிவங்களில் வழிபடுவது இந்த ஆலயத்தின் சிறப்புகளில் முக்கியமானதாகும். இந்த ஆலய அம்மனை சாமுண்டி தேவி, இரத்த சாமுண்டி தேவி, பால சாமுண்டி தேவி என்று மூன்று வடிவங்களில் அழைத்து பக்தர்கள் வழிபடுகிறார்கள். இந்த மூன்று தேவியர்களில் சாமுண்டி தேவிக்கு மட்டுமே சிலை வடிவம் உள்ளது. இரத்த சாமுண்டி, பால சாமுண்டி ஆகிய அம்மனின் உருவங்களை தனி சன்னதிகளில் சுவர் சித்திரமாகவே நாம் காண முடியும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்க. மேலும் பல சுவாரஸ்யமான தகவல்களை தெரிந்து கொள்ள எங்க சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.